மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த december மாத பலன்கள், இந்த கிரக அமைவுகள் எப்படி இருக்கு, அதை சார்ந்த பலன்கள் எப்படி உங்களுக்கு நன்மைகள் அளிக்கும், எந்த விதத்துல அளிக்கும்ன்றதை தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியே வந்து அடையும். ஏன்னா இந்த மாதத்தை இவ்வளோ கான்செப்டா உங்களுக்கு போல்டா உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இது சிவராஜ யோக அமைப்பு இந்த இடத்துல உருவாகுது. எப்படின்னா, குருவும் சூரியன் ஒன்றிணைந்து நின்றாலும் அவர்கள் நேர்கோட்டில் பார்த்தாலும் அந்த யோகம் அந்த இடத்துல உருவாயிடும். அப்படி அந்த யோகம் உருவாகக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய முடியாத சில விஷயங்களை கூட சடனா செஞ்சிருவீங்க. சிலருக்கு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாக்கிடும். வாழ்க்கையில ரொம்ப நாளா நான் மன அழுத்தங்களையும் கஷ்டங்களையும் என்னன்னே தெரியல, கஷ்டத்தை சந்திக்க தான் நான் பிறந்தனான்னு தெரியல என்ற அளவுக்கு எல்லாமே மிதுன ராசி என்பவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டங்கள் வந்து இந்த நிமிடம் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு நினைச்சு ஏதாவது ஒரு விதத்துல வைராகியத்தை கட்டுப்பட்டது உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் முடிக்கணுன்ற எண்ணத்தோட மூவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த ஸ்தானத்திற்கு அதிபதியே புதன் தான். அறிவாற்றல் உண்டு, புத்திசாலித்தனம் உண்டு, நற்குணம் உண்டு, தன்னால முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லதை செய்யணுன்ற எண்ணம் உண்டு, முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து வாழுவீங்க, வளைஞ்சு கொடுத்து வாழுவீங்க. எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க மாத்திக்குவீங்க. அப்பேற்பட்டவங்க நீங்க. அப்படி சிந்திச்சு செயல்படக்கூடிய எல்லா வித ஆற்றல்கள் இருந்தும் கூட உங்களுடைய ஐடியாஸ் மற்றவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்ற ஒரு மன வருத்தம் தான். காரணம், அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யலையா, துரதிருஷ்டமான ஒரு நேரத்துல நம்ம இருக்கோமான்ற அளவுக்கு சில வழி வேதனைகளை சந்திச்சுட்டீங்க. காரணம், ஒன்பதாம் வீட்டில் இருந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து வக்கர நிலையில இருந்தார். இந்த வக்கர நிலையில ஒரு கிரகம், அதுவும் சனி பகவான் இருந்துட்டாலே எந்த வேலையை செய்யணும்னா சனியினுடைய பலம் வேணும். அப்போ உங்களுடைய வேலைகள் எல்லாமே நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லா தான் இருந்திருக்கும். கடைசி ஒரு பர்சன்ட் அது வந்து ஏதோ ஒரு விதத்துல பிரேக் ஆகும், அதனால எல்லாமே டிராப் ஆயிடும். இப்படித்தான் கடந்த காலகட்டங்களில் சில மன அழுத்தங்களை சந்திச்சிருப்பீங்க மிதுன ராசி அன்பர்கள். அப்போ மிதுன ராசிக்குன்ட்டு ஒரு தனித்துவம் இருக்கு. ஏன்னா நாலாம் வீட்டிற்கு அதிபதி புதன் தான். அந்த வீட்டிற்கு அந்த புதன் அதிபதியாக மட்டும் இல்ல, அவர் ஆட்சி பிளஸ் உச்சம் அடைஞ்சிருக்காரு. இப்ப அந்த இடத்துல கேது நிற்கிறார். இதுல உங்களுக்கு நாலாம் வீட்டில கேது பிளஸ் பத்தாம் வீட்டில ராகு, அதே நேரத்துல ஏழாம் வீட்டில சுக்கிர பகவான். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைவு ஆறில் சூரியன் பிளஸ் உங்களுக்கு புதன். அப்போ இந்த அமைவு எங்கே எப்படி உருவாகுதோ, உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஏழு பத்துக்கு அதிபதி, அவரும் உங்களுடைய வெற்றிக்கு அதிபதியும் முயற்சிக்கு அதிபதியும், குறிப்பா சொல்லணும் உங்களுடைய சகாய சப்போர்ட்டுகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிபதி சூரியன். இவர்கள் இருவரும் நேர்கோட்டில் ஒன்றோட ஒன்று மறைந்து, அதாவது இவர் ஆறுல மறைஞ்சு அவர் வந்து பன்னெண்டுல மறைஞ்சு டைரக்டா பாக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன உருவாகும்னா, ரொம்ப நாளா தீராத கடன்ல இருக்கிறேன், கட்ட முடியாத ஒரு சூழல், நான் கொடுத்த பணத்துக்கு நான் வட்டி கட்டிட்டு இருக்கேன், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கேன், இதுல இருந்து மீண்டு வர முடியுமா? என்னுடைய ப்ராப்பர்ட்டி இருக்கு, அது வித்தாதான் என் பிரச்சனை சால்வ் ஆகும், அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருந்திருப்பீங்க. இப்படி இந்த மாதிரியான சில இக்கட்டான ஒரு சூழல், முடியாத சில விஷயங்கள், ரொம்ப ஒரு பிரச்சனைகளில மாட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிக்கல், தான் பெற்ற பிள்ளைகள் தன் பேச்சை மீறி அவங்க வாழ்க்கை ரீதியில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அந்த முடிவுல இருந்து மீண்டு வெளியில வருவாங்களா? இல்ல நான் அந்த பிள்ளை எடுத்த முடிவு அந்த வாழ்க்கை சரியில்லை, இப்ப அந்த வாழ்க்கை மீண்டும் சேர்ந்து வாழ முடியுமா, இல்ல பிரியக்கூடிய நிலைமையா? இப்படி சில இக்கட்டான குழப்பங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரியான குழப்பங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, தொழில் ரீதியில அரசு சார்ந்த பாதிப்புகள், சட்ட ரீதியில சில பாதிப்புகள் இருக்கும், இல்லைன்னா உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பால சில துரோகங்கள் இருந்திருக்கும். இந்த மாதிரியான ஒரு சிக்கல்களில் சரி செய்யக்கூடிய ஒரு காலம்தான் இந்த சிவராஜ யோக அமைப்பு. மறைமுகமான இடத்துல இருந்து மறைமுக பார்வை இது எப்படின்னா எதிரிய வெல்லக்கூடிய ஒரு காலம் சொல்லலாம். இது அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு. மொத்தத்துல இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சியை பலப்படுத்துங்க. குறிப்பா december மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த அமைவு இருக்கும். அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி தனுசு ராசிக்கு வந்துருவார் சூரிய பகவான். அப்போ உங்களுக்கு ஏழாம் வீட்டுல சூரிய பகவான், மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி இருப்பார். அப்போ அந்த பதினைந்து நாட்களில் உங்களுடைய பேச்சும் உங்களுடைய செயலும் நீங்க எதை சார்ந்து போய் பேசுறீங்களோ அது உங்களுக்கு சக்சஸ் அளிக்கும். சிலருக்கு நீங்க ஒரு ஒரு கனரக வாகனங்கள், ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில் இருந்திருப்பீங்க, இல்லைன்னா ஒரு ஜவுளி சார்ந்த துறையோ, இல்லை நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஒரு குறிப்பா சொல்லணும்னா ஒரு ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்களிலோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல போய் நீங்க ஒண்ணு செய்து இப்போ டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ரீதியில் இருக்கிறவங்க ஒரு வண்டி வாகனங்கள் வாகனங்கள் சார்ந்த ரீதியில் ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு பிரச்சனையோ சந்திச்சு அதனால கோர்ட்டு கேஸ் ப்ராப்ளம், டிரைவர் செஞ்ச தப்பால இந்த மாதிரியான ஒரு சூழல் உருவாயிடுச்சு. அதே போல நீங்க வந்து ஒரு ரியல் எஸ்டேட்ல போய் ஒரு பெரிய லெவல் இன்வெஸ்ட்மெண்ட் பணம் போட்டு அது வந்து டாக்குமெண்ட் ரீதியில பெரிய சிக்கல்ல போய் நிக்குது, இந்த அமௌண்ட் வெளியில வர முடியல, இந்த சட்ட ரீதியில் இருக்கக்கூடிய வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரல, இல்ல லைஃப்ல டைவர்ஸ் சார்ந்த பிரச்சனை, திருமண வாழ்க்கை வாழ்றதுக்கு உண்டான வழியும் கிடைக்கல, பிரியறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையல, இப்படி ஏதாவது ஒரு விதத்துல குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். உங்க மன பாரங்கள் நீங்கும், ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு உங்க தொழில் நல்ல ஒரு ரன் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமா இது இருக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். குறிப்பா வேலையில அரசு உத்தியோக ரீதியில திடீர் ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு ஒரு நேம், உங்களுக்கும் ஒரு முத்திரையை பதிக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். இதுல பர்மனண்டட் ஆக முடியாம டெம்பரவரியா ஒரு வேலையில் இருக்கிறீங்கன்னா கம்பல்சரி பர்மனன்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமா இது இருக்கும். ஆக குடும்ப ரீதியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமா மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த தருணத்தில் இருக்க போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க முயற்சியை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதுலயும் சுபகாரியம், சுப விஷயங்களும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாளா திருமண வாய்ப்புகள் தடப்பட்டு நிக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அதற்குரிய வாய்ப்புகள் உங்களோட பிறந்தவங்களோ இல்ல உங்களோட சின்னவங்களோ பெரியவங்களோ சகோதர சகோதரிகள் இருந்தா அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கைக்கூடி வரும். அதே சமயம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்கக்கூடிய அமைவுகள் உண்டாக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை விழக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் வீட்டில விழுது. நாலாம் வீட்டில குரு பார்வை விழுந்தாலே குடும்பத்தில் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைவுகள் உருவாகும். இல்லைன்னா வீடு கட்டக்கூடிய யோகமோ வீடு வாங்கக்கூடிய அமைவோ உண்டாகும். இல்லைன்னா பூமி சார்ந்த விஷயங்களை உண்டாக்குவீங்க. குறிப்பா சிலருக்கு தங்க நகை ஆபரணங்களுக்குரிய ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் உண்டு. அது உங்களுடைய திசா புத்தியை பொறுத்து தான். அப்போ மிதுனராசி அன்பர்களுக்கு இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். இதுல உங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில குரு இருக்கிறாரு. அப்போ அவர் வக்ர நிலையில இருக்காரு. அப்போ கண்டிப்பா வெளிநாடு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்து தடப்பட்டு போச்சுங்க, கட்ட பணம் கூட எனக்கு கை வராத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கேன், என்ன செய்ய போறேன்னு தெரியல அப்படின்ற குழப்பத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குரிய ஒரு நல்ல மேன்மைக்குரிய ஒரு காலம் தான் இது. இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு உங்களுடைய அந்த குரு பார்வையும் சரி, அந்த குரு பார்வை அஷ்டமஸ்தானத்திலையும் சத்துருஸ்தானத்திலையும் விழுறதுனாலையும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் இந்த நேரத்துல நீங்கிடும். சிலருக்கு இந்த முட்டி பிளஸ் பாதம், அந்த கால் குதிகால் வரைக்குமே அந்த வலி, சிலருக்கு அது இடுப்பு வரைக்கும் இருக்கும் அந்த பிரச்சனை. இந்த பிரச்சனை ரொம்ப நாளா நீங்க என்ன பண்ணாலும் ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்காது. கண்டிப்பா அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். இன்னும் சிலருக்கு கடந்த காலகட்டங்களில் சனி வக்ர நிலையில் இருக்கிறதுனால ஆபரேஷன், அறுவை சிகிச்சை சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். அது எல்லாத்துல இருந்து முழுமையா நீங்க ரிலீஃப் ஆகி ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்கள் அன்பர்களுக்கு உண்டான ஒரு தகுந்த ஒரு காலம். இந்த காலகட்டங்களில் நீங்க எடுக்கிற முயற்சிகளை சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க தனது முயற்சியால உழைப்பாளிகளா இருந்து தனக்குன்னு ஒரு நல்ல இலக்கை அடைஞ்சு ஒரு நல்ல ஒரு அருமையான அமைப்பில் உண்டாகிற நேரத்துல சில தேவையில்லாத மன அழுத்தங்களும் குழப்பங்களும் உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய வேகம் அப்படியே குறைஞ்சி என்னன்னே தெரியல, என்ன பண்ண போறோன்னே தெரியல என்ற குழப்பங்கள் உருவாகக்கூடிய நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனைகளிலிருந்து அழகா மீண்டு வெளியில வர போறீங்க. ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. அதுவும் இந்த குருவும் சூரியனுடைய சிவராஜ யோக அமைப்பு திடீர் டேர்னிங்கை உண்டாக்கிடும். மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்க பாதிக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிருப்பீங்க. இந்த சனி வக்ரனையால அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒரு நல்ல ஒற்றுமையோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். சில டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமையெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாமே உங்களுக்கு சரியாகிடும். கவலைகள் வேண்டாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவங்க, உங்களுடைய நட்பு ரீதியில உங்களுக்கு சார்ந்தவங்க, ரொம்ப அருமையான நட்பு, பட் அது இன்னைக்கு எனக்கு தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமான்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பா இது எல்லாமே ஒரு கிளாரிட்டிக்கு வரக்கூடிய ஒரு தருணமா தான் இது இருக்கும்.